வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து ஏலக்காய் கிராம்பு மணி வச்சு அழகான ஒரு மாலை தாங்க செய்ய போகிறோம். கிராம்பு வந்து லக்ஷ்மி தேவிக்கு வந்து ரொம்ப உகந்த மாலைங்க. ஏலக்காய் வந்து பெருமாளுக்கு, லக்ஷ்மிக்கும் பெருமாளுக்கும் சேர்ந்த மாதிரி நம்ம இப்போ ஒரு அழகான மாலை போட போகிறோம். இதுக்கு நான் வந்து ஒரு ஊசி எடுத்திருக்கேன். ஒரு ப்ரௌன் கலர் நூல் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா பிளாக் கலர் நூல் எடுத்துக்கோங்க. ஏன்னா கிராம்பில் வந்து நம்ம வெள்ளை கலர் இருந்ததுன்னா தனியாக நூல் தெரியும். இந்தமாரி கலர் நூல் எடுத்து ஊசியில் கோத்துக்கோங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு மணி கோத்துக்கலாம். இது சிம்பிளான மணி மாலை தாங்க. இந்த மாதிரி மணி கோத்துட்டு அதுக்கப்புறம் ஏலக்காய் கோத்துக்கோங்க. ஒரு 3 ஏலக்காய் கோத்துக்கலாம். ஒரு மணி ஒரு ஏலக்காய், ஒரு மணி ஏலக்காய்னு நம்ம 3 கோத்துப்போம். பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு மணி. நூல் நல்லா பெருசாக விடுங்க. ஏன்னா நம்ம வந்து கிராம்பு வந்து பூ கட்டுற மாதிரி கட்ட போகிறோம். அதனால் கொஞ்சம் பெரிய நூலாக விட்டுக்கோங்க. பாருங்கள், நான் இப்போ வந்து 3 ஏலக்காய் 3 மணி கோத்துருக்கேன். கொஞ்சம் சின்ன சின்ன மணியாக எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஊசியை வச்சுட்டு, ஊசியை வந்து கைட்டாதீங்க, அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து கிராம்பு எடுத்துக்கலாம். கிராம்பு வச்சு இதில் நம்ம பூ கட்டுற மாதிரி கட்டுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு 4 கிராம்பு வச்சு கட்டிக்கோங்க. கொஞ்சம் நெருக்கமாக வச்சு கட்டிக்கலாம். நான் ஒரு 4 கிராம்பு வச்சு கட்டுறேன். பாருங்கள், இன்னொன்று கூட வச்சு கட்டிக்கலாம், கொஞ்சம் பெருசாக தெரியும். ஒரு ரவுண்ட் ஷேப்பாக வரும். பாருங்கள், இப்போ வந்து கிராம்பு வச்சு கட்டிட்டோம்.
ஏலக்காவும் இருக்குது. திரும்பவும் ஒரு மணி கோத்துட்டு இதேமாரி 3 ஏலக்காய் கோத்துக்கலாம். இதே மெத்தடில் தாங்க ஏலக்காய் கிராம்பு ஏலக்காய் கிராம்புன்னு கோத்துக்கிட்டே வாங்க. கிராம்பு வந்து ஒரே சைஸாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் ஷேப் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு அது இப்படி வளைவாக அதுவாகவே அழகாக வந்துடும் மாலை மாதிரி. இப்போ திருப்பி நான் மணி கோர்த்து காட்டுறேன் பாருங்கள். திருப்பி நான் 3 ஏலக்காய் கோத்துருக்கேன், நடுவில் கிராம்பு, திரும்பவும் ஒரு 5 கிராம்பு, அதுக்கப்புறம் ஏலக்காய். இதே போல் தான் மாலை ஃபுல்லாக ரொம்ப ஈஸியான மாலை. நான் ஃபுல்லாக கோத்துட்டு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், நான் கோத்துட்டேன். அவ்வளோதான், மாலை ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதில் வெறும் ஏலக்காய் மட்டும் கோத்துட்டு இதோட ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஏலக்காவும் கிராம்பும் வச்சு பெருமாளுக்கும் லக்ஷ்மிக்கும் உகந்த ஒரு ஏலக்காய் கிராம்பு மாலை ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம இந்த நூலில் வெறும் ஏலக்காவை மட்டும் கோத்துக்கலாம். ஏலக்காய் மாலை ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.